உங்களுக்கு பிடிச்ச ஷார்ட்ஸ் என்ன? ரொம்ப நான் நடித்ததுலேயே நடிக்கிறதுலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஷார்ட்ஸ்? எனக்கு கருவாட்டு குழம்பு சுத்தமாக பிடிக்காது. அப்படியா அண்ணா? நல்லா இருக்கும். வைக்கிற விதத்தில் வச்சிங்கன்னா கருவாட்டு குழம்புலாம் அள்ளி சாப்பிடலாம், அந்த அளவுக்கு வைக்கணும். சும்மா சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இதெல்லாம் நல்லா கட் பண்ணி போட்டு, நல்லா பூண்டை நல்லா உரித்து போட்டு, புளியை நல்லா கரைச்சி ஊற்றி, தக்காளி வெங்காயத்தை நல்லா விதங்க விட்டு, எல்லாத்தையும் ஒரு வட்டா ஒரு அரை அரைச்சி ஊற்றி வச்சா கருவாட்டு குழம்பு அருமையாக இருக்கும்.
இது
இக்கு முதல் இன்னு வரை எழுதுங்க. இக்கு, இங்கு, இச்சு, இன்னு. அப்படி இக்கு, இங்கு, இச்சு, இன்னு, இட்டு, இன்னு, இத்து, இப்பு, இம்மு, இய்யு, இர்ரு, இல்லு, இன்னு, இது வரைக்கும் எழுதணும். சரியா? ஏ இக்கு இங்கு இச்சு சொல்லுடா.
நான் டிவி வைக்கிறேன் பாத்தீங்களா?
ஆ அண்ணா வைப்பான் பாரு, வச்சு எழுது.
மேழுத்துக்கள் தானேம்மா?
உயிர்மெய் எழுத்துக்கள்.
உயிர்மெய் எழுத்துக்கள்.
நான் உன்னை மறந்த பொழுதும் நான் உன்னை மறக்கவில்லையே, ராசாவே பக்கம் இருந்தா.
இது உயிர்மெய் எழுத்துக்கள். இதோ
இக்கு இங்குல இருந்து இன்னு வரைக்கும் ரெண்டு சொல்லி நான் இன்னு வரைக்கும் அவனுக்கு சொல்லித்தரேன் எழுதணும். அந்த லைன்ல எழுதணும். அதை அழிச்சிட்டு கரெக்டா அப்படியே எழுத சொல்லுவாங்க, தெரியாது. புரியுதா? இங்க வா, அம்மா எழுதி தரேன், இங்க வா, அம்மா சொல்லி தரேன் வா, நீ வா, அம்மா சொல்லி தரேன் வா. இக்கு இங்க இந்த பாரு. ஏய் ஒரு நோட்டு கொடுறா, ஒரு பேப்பர் கொடுவா, ரப்பர் எடுத்துவா, ரப்பர் ரப்பர்.
ரப்பரா? ரப்பர் எடு, ரப்பர் எடுத்துட்டு போ. இந்த நோட்டில் எழுதுறியா?
அத பாரு, இத பாரு. இக்கு இங்கு இச்சு.
இல்லை, அடுத்தது
இது வந்து இப்படியே இங்க எழுதணும். இங்க இங்க இங்க. ரப்பர் எங்க போச்சு? ரப்பரு
ரப்பர் இருந்தாலும் இங்கே தான் வச்சிருக்கியா?
அது இன்ன வரைக்கும் அப்படியே நிறுத்து. நிறுத்திட்டு ரெண்டு சொல்லி இன்ன வரைக்கும்.
ரெண்டு சொல்லி இம்மா இம்மா
எங்க போனீங்க செல்வம் அண்ணா? ஆளை காணோம். காட்டு, ஓகே பேப்பரை கழிச்சா காட்டு.
பேப்பர் கிழிக்கல, பழைய நோட்டு.
அத்தி இங்கே பாரு, இங்கேருந்து எழுதணும். இக்கு இங்கே இச்சு அந்த மாதிரி எழுதணும். சரியா? ரப்பர் எங்க போச்சு? மூணு பிரின்சஸை பற்றி சொன்னீங்களே, ரொம்ப பிடித்திருந்தது. மூணு
பெட்ரூம்ல எங்கேயாவது வச்சிருக்கியா?
ஒருத்தன் என் வாழ்க்கையில எதுக்கு வந்தானே தெரியல, இன்னொருத்தன் எதுக்கு இருக்கானே தெரியல, கடைசியா இருக்கான் பாரு, என் வாழ்க்கையில என்ன பண்ண போறானே தெரியல.
அம்மா.
மறந்த போதும்.
அங்க எழுதக்கூடாதுமா, பின்னாடி இல்லையா?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க வா. இக்கு, இந்த பாரு, இக்கு இங்க எழுதணும் சரியா? இக்கு எழுதுந்தா, இக்கு எழுது, ஒழுங்கா உட்காந்து எழுது. அப்புறம் இன்னும் ஆ நிறுத்து, ஆ அவ்வளோதான். அதை பாரு, அதை ஃபுல்லாக எழுதணும் நீ. இங்கேருந்து ஆ இங்கிருந்து எழுதணும். இக்கு, அதை பாரு பக்கத்துல இங்கு, இச்சு, இங்கு, இட்டு.
அம்மா இங்க எழுதக்கூடாது.
ஆ
இங்க எழுதுனா இடம் பத்தாது. இங்க இங்கே எழுதக்கூடாது. அவங்க எழுதியிருக்காங்க பாரு, இது பாரு. அப்படின்னா இவங்க எழுதிருக்காங்கல்ல.
ம் இப்போ இப்போ இம்மு ஈ எழுது.
ஆமா, அவங்களே எழுதி கொடுப்பாங்க போலப்பா.
மற்றபடி எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஓகே ஓகே ஓகே, நன்றி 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 அண்ணா, நன்றி, மிக்க நன்றி.
ஏன்னா இங்க இது பாரு, இங்க எழுதுனா இடம் பத்தாது.
செல்வம் அண்ணா.
கீழே எழுதக்கூடாது. ஏன்னா இங்க பாரு, மெய்
சரி சரி, இந்தா இங்கே எழுது, இதை எழுதிட்டியா? அப்போ இதை எழுது, இங்கே எழுது.
இது எழுது. மேம் எழுதி கொடுப்பாங்க, நீ எழுது.
என் தங்க பிள்ளை, இவ என் தங்க பிள்ளையா, இவ என் தங்க பிள்ளையா?
அம்மா இங்க பாத்தியா, குளோபலை பத்தி வரைஞ்சிருக்காங்க. வரைஞ்சி எழுத சொல்லு.
நீ வரைஞ்சதா? இங்க காட்டு.
வரைஞ்சி
என் பிள்ளை வரைஞ்சிருக்க பாருங்க. மே என்னது உலகமாக்கா? நல்லா இருக்கா? என் பையன் வரைஞ்சிருக்கான்,
குளோபல்
நல்லா இருக்கா? நீ வரைஞ்சியா அந்த இதுலாம் எங்க அந்த
இங்க அதுல அதுல இது புக்கில் இருக்கு.
எடுத்தா பார்த்தீங்களா? நல்லா இருக்கா? என் பிள்ளை நல்லா டிராயிங் பண்ணுவான், பெரியவன். இது என்ன? குளோபல்.
இந்தா.
நான் கமெண்ட் பண்ணினேன், நீங்க தான் படிக்கல. எப்போ பண்ணீங்க?
வேணும்.
இங்க பாருங்க, என் பையன் வரைஞ்சிருக்கான் பாருங்க.